சரி, இந்த மாதிரி பொய்யான வழக்குல வந்துட்டு ஃப்ரேம் செய்யப்பட்ட ஒரு கணவனுக்கு சட்டப்படி அவர் மேல வந்துட்டு என்ன விதமான லீகல் இம்பாக்ட்ஸ் எல்லாம் உருவாகும்?
நீங்க கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கேரக்டர் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல உங்க ஜாப்ல பிளாக் மார்க் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த வேலை கிடைக்காம போறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு எஃப்ஐஆர் இருந்துச்சுன்னா. நீங்க பிரைவேட் கம்பெனில இருக்கீங்க அப்படின்னா, இல்ல வேற கம்பெனிக்கு மாத்தும் போது ஹெச்ஆர் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இந்த எஃப்ஐஆர் இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய சான்சஸ் இருக்கு. ஸோ அதுவும் கண்டிப்பா பிளாக் மார்க் தான். நீங்க பிரைவேட்டோ இல்ல வந்து கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணாலும் உங்க மேல எஃப்ஐஆர் இருந்துச்சுனாலே அது உங்களுக்கு எப்பவுமே black mark. Avtar Singh versus Union of India அப்படிங்கிற வழக்குல 2016ல எஃப்ஐஆர் இருந்தாலும் இன்கேஸ் அவங்களுக்கு அகைன்ஸ்டா எந்த ஜட்மெண்ட்டும் ஆகல, அவங்களை கன்விக்ட் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு ஜாப் டினை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் தெளிவா சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டில் எம்ப்ளாயர் டிஸ்கிரிஷன் ஒண்ணு இருக்கு. உங்ககிட்ட பாஸ்போர்ட் இல்ல அப்படின்னா நீங்க பாஸ்போர்ட் ஃப்ரெஷ்ஷா எடுக்கும் போது எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. இன்கேஸ் உங்ககிட்ட ஆல்ரெடி பாஸ்போர்ட் இருக்கு, நீங்க ரெனியூ பண்ண போறீங்க அப்படின்னா எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கும்போது உங்களுக்கு கோர்ட்டோட பெர்மிஷன் வேணும் அந்த பாஸ்போர்ட்டை ரெனியூ பண்றதுக்கு. நீங்க இன்டர்நேஷனல் கண்ட்ரீஸ்க்கு டிராவல் பண்ண விரும்புறீங்க, நீங்க விசாக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா உங்க விசா ரிஜெக்ட் ஆகும். பேங்க் லோன் சமயத்துல, கிரெடிட் கார்டு சமயத்துல, ஹவுசிங் லோன் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா அப்பவும் உங்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. எஃப்ஐஆர் இருக்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க சிபில் ஸ்கோர்ல உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இன்கேஸ் உங்களுக்கு அகேன்ஸ்டா எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க அப்படின்னா அதை எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் பாசிட்டிவா முடிச்சுட்டு வெளியே வர முடியுமோ அதை பாருங்க. அதுவே ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு அகேன்ஸ்டா இது ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் தான் லாட்ஜ் பண்ணிருக்காங்க அப்படின்னு ப்ரூவ் பண்றதோட ப்ராப்பர் எவிடன்ஸோட அவங்களுக்கு மேல ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க. நீங்க அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணுங்க.